بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
வணக்கம், என் பேர் குருசாமி. நான் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி. இப்போ நம்ம சமூகத்தில் சொன்னீங்க எல்லாரும் சமமாக பார்க்கப்படுறாங்க அப்படின்ட்டு. இது இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் முஸ்லீம் மக்களை மட்டும் சமமாக பார்க்கப்படுறீங்களா, மற்ற சமூகத்தை சேர்ந்த மக்களையும் சமமாக பார்க்குறீங்களா? இப்போ ஒரு வேலை வாய்ப்பு அளிக்கிறதுல ரெண்டு சகோதரர்கள் கோரிக்கை வைக்கிறாங்கன்னா,
கொஞ்சம் சத்தமா கேளுங்களேன்.
ஒரு வேலை வாய்ப்பு கேட்குற இடத்துல ரெண்டு சகோதரர்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்கன்னா இந்த முஸ்லீம் சகோதரருக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்படுது. அந்த இடத்துல ஏன் சமமாக பார்க்கப்படுறது இல்லை?
அதாவது ரெண்டு கேள்வி கேட்கறாங்க, ஒரே கேள்வியினுடைய தொடர்ச்சி தான் அது. என்ன கேட்கறாங்கன்னா, நீங்கள் வந்து எல்லாத்தையும் சமமா பார்க்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க. சமம் என்று சொன்னால் முஸ்லீம்கள் அனைவரையும் சமம் என்று பார்க்கிறீர்களா, அல்லது அனைத்து மனிதர்களையும் மதங்களை கடந்து அனைவரையும் சமமாக பார்க்கிறீர்களா? அப்படி பார்க்கிறதான்னு கேட்கிறாங்க. மதங்களை கடந்து அனைவருமே சமமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அப்படி பார்க்குமாறு தான் இஸ்லாம் சொல்லுகிறது. இப்ப அவங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, வேலை வாய்ப்பு என்று வருகிற பொழுது முஸ்லிம் அப்படின்னு முன்னுரிமை கொடுக்கறாங்களே, அது என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாங்க. சில பகுதிகளில் நீங்கள் சொல்லுகிற மாதிரி சில பேர் எடுத்திருக்கலாம், நான் இல்லைன்னா மறுக்க மாட்டேன். எங்களுக்கு தெரிந்த வரையில நாங்கள் அப்படிப்பட்ட முன்னுரிமைகளை கொடுக்க விரும்புவது கிடையாது. எங்களுடைய அமைப்புடைய அலுவலகத்திலே எடுத்துக்கொள்ளுங்கள், பல வருடங்களாக முஸ்லிம் அல்லாதவர்களே முக்கிய பொறுப்புகளை வைத்திருக்கிறார்கள், பல வேலைகளை செய்திருக்கிறார்கள். எடிட்டிங் உடைய டிவி நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருக்கிறோம், அதை தயாரிக்கிற இடத்திலே முஸ்லிம் அல்லாதவர்களை வைத்திருக்கிறோம். கேமராமேன்களை பயன்படுத்தி இருக்கிறோம், முஸ்லிம் அல்லாதவர்களை வைத்திருக்கிறோம். வாகன ஓட்டுநர்களாக முஸ்லிம் அல்லாதவர்கள் எங்களிடத்திலே பணிபுரிந்திருக்கிறார்கள். இப்படி பலரையும் முஸ்லிம் அல்லாத தோழர்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு வழங்கி இருக்கிறோம், எங்களோடு அவர்கள் பணி செய்கிற வாய்ப்பை கொடுத்திருக்கிறோம். இஸ்லாமும் அதைத்தான் சொல்லுகிறது. யாரேனும் அப்படி முஸ்லிம் என்பதற்காக வேண்டி முன்னுரிமை, முஸ்லிம் இல்லைன்றதுக்காக உனக்கு கிடையாது என்று சொன்னால் அவர் தவறு செய்கிறார். அப்படி ஏன் பாக்குறீங்க? உங்க வேலைக்கு தகுதியான ஆளான்னு பாருங்க. பெரும்பாலும் எப்படி பார்ப்பார்கள்? ஒரு தொழிலுக்கு வேலைக்கு ஆள் எடுக்கிறவன் நம்ம வேலைக்கு இவன் சூட்டாவானா தான் பார்ப்பாங்க. அவர் எவ்வளவு பெரிய முஸ்லிம் பக்திமானா இருந்தாலும் முஸ்லிம் ஒருத்தர் வர்றாரு, கையெழுத்து போட கூட தெரியாது, அவரை தூக்கி மேனேஜிங் டைரக்டரா உட்கார வைப்பாரா? முஸ்லிம் அல்லாத ஒருத்தர், முஸ்லிம் ஒருத்தர் வர்றாரு, ஒண்ணும் விவரம் இல்லை. முஸ்லிம் அல்லாத ஒருத்தர் வர்றாரு, அவ்வளவு பெரிய முக்கியமான நல்ல படிச்சிருக்கிறாரு, நல்ல திறமையா இருக்கிறாரு, ஒரு புத்திசாலி யாரை தேர்ந்தெடுப்பார்?
மதம் சொன்னாலும் சரி சொல்லாட்டியும் சரி, அவர் திறமை உள்ளவர் தான் பார்ப்பார். முஸ்லீம் முஸ்லீம் இல்லைன்னு பார்க்க மாட்டார். ஏன்? இவருடைய வருமானத்துக்கு கேடு இல்லாது. முஸ்லீம் என்பதற்காக வேண்டி விவரம் கெட்டவனை கொண்டு உட்கார வச்சா கம்பெனி இழுத்து மூடிடலாமே. இன்னும் சொல்ல போனால் இப்ப இந்த கத்தரை எடுத்துக்கொள்ளுங்கள். கத்தர்ல முக்கியமான பெட்ரோலிய நிறுவனங்கள் இருக்குதுல்ல, இந்த நிறுவனத்துடைய உயர் பதவிகளில் இருப்பவர்கள் யார்? அதிகமான பொறுப்புகளை அதிகபட்ச சம்பளங்களை பெறுகிற இடத்தில் அதிகமான தோழர்கள் யார்? முஸ்லீம்களா முஸ்லீம் அல்லாதவர்களா? கணக்கெடுப்பின்படி சொல்வதாக இருந்தால் முஸ்லீம் அல்லாதவர்களே உயர் பதவிகளில் இருக்கிறார்கள். குறிப்பாக இந்தியாவிலிருந்து வந்தவர்களை நான் சொல்றேன், மற்ற நாடுகளிலிருந்து வந்ததுல மாற்றம் இருக்கலாம். இந்தியாவிலிருந்து வந்ததுல முஸ்லீம்கள் பெரும்பாலும் தாழ்ந்த குறைந்தபட்ச வேலைக்குத்தான் அவர்கள் வேலை அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். குறைஞ்ச சம்பளத்தில் 700 ரியாலு, 600 ரியாலு, 1000 ரியாலு, 900 ரியாலு, 2000, 3000, 5000, 8000, 10,000 எல்லாம் நீங்கள் பார்த்தால் அதிகபட்சமாக முஸ்லீம் அல்லாதவர்கள் அதிலே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில இருந்து வர்ற, இந்தியாவில இருந்து வர்ற முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் படிப்பு குறைந்தவர்கள். 8ஆம் கிளாஸ் அதோட முடிஞ்சிருச்சு, 10ஆம் கிளாஸ் அதோட முடிஞ்சிருச்சு. அப்படிப்பட்டவர்கள் நிறைய வருகிற காரணத்தினால் அவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. கண்ணுக்கு எதிரிலே தெரிகிறது. அது மாதிரி எத்தனை இப்ப அரபு நாடுகளை எடுத்துக்கொள்ளுங்க, பல நாடுகள்ல இருக்கிற முக்கிய வங்கியினுடைய தலைவர், பஹ்ரைனுடைய தலைவர் என்று நினைக்கிறேன், அவரு முஸ்லீம் அல்ல, அவர் முக்கியமான ஒரு வங்கி, பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் டேர்ன் ஆகக்கூடிய இடத்துல யாரை வைத்திருக்கிறார்கள்? இந்தியாவினுடைய ஒரு பிராமண சமூகத்தை சார்ந்த ஒருவர் தான் அதுல இருக்கிறார். தோஹா, இங்க உள்ள பேங்க், இங்க கத்தர் பேங்க், தோஹா பேங்க்ல அந்த முக்கியமான இடத்துல ஒரு பிராமண சமூகத்தை சார்ந்த, கும்பகோணத்தை சார்ந்த ஒருத்தர் தான் அந்த இடத்துல பொறுப்பு வகித்துக் கொண்டிருக்கிறார். மாயவரமா? மாயவரம், கும்பகோணத்துக்கு கும்பகோணம்ன்ற மாதிரி நினைவு எனக்கு. மாயவரத்தில் உள்ளவர் பொறுப்புல நியமிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்றாங்க. அதனால இந்த பார்வையை தான் எல்லாரும் பார்ப்பாங்க. சில நேரத்துல யாராவது அப்படி பார்த்திருந்தால் அந்த பார்வை தேவையற்றது, அப்படியெல்லாம் பார்க்க தேவையில்லை. இன்னொரு விஷயத்தை சில பேர் கவனிப்பாங்க. என்ன கவனிப்பாங்க? முஸ்லிமா இருந்தா சில அனுகூலங்கள் இருக்கும். உதாரணமா அவங்களுடைய சமய ரீதியான காரியங்களுக்கு விடுமுறை அளிப்பதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா? ஒரே நேரத்துல ரெண்டு பேருக்கும் வேலை வந்துடும், ஒரே நேரத்துல ரெண்டு பேருக்கும் விடுப்பு வந்துடும். இவரும் நோன்பு வச்சிருப்பார், அவரும் நோன்பு வச்சிருப்பார், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வேலைகளை பகிர்ந்து கொள்ளலாம். இவனுக்கும் பெருநாள் வரும், அவருக்கும் பெருநாள் வரும், நீனும் பெருநாள் கொண்டாட போ, நானும் பெருநாள் கொண்டாட போறேன்னு திருவிழாவுக்கு லீவ் விட்டுருவாங்க. மத்தவங்களுக்கு அந்த சிக்கல்லாம் வரும். நீங்க திருவிழா கொண்டாடுற நேரத்துல எங்களுக்கு திருவிழா இல்லைங்க, இப்ப நான் வேலை பார்க்கிறேன், எனக்கு அப்ப லீவு கொடுங்க பார். அந்த மாதிரியான சிக்கல்லாம் வர்றதை கவனத்துல கொண்டு சில பேர் அதை தவிர்க்க நினைக்கலாம். இருந்தாலும் அப்படியான பார்வை பெரும்பாலும் இல்லை. இருந்தால் அவர்கள் அறிவுரை சொல்லப்பட வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள்.